மகா பெரியவா சரணம். தெய்வத்தின் குரல் பகுதி 1, தலைப்பு 4, வைதீக மதம். கட்டுரை 29, உலகம் பரவிய மதம். இப்போது ஹிந்து மதம் என்று சொல்லப்படுகிற நமது மதம் ஒன்றே ஆதியில் லோகம் முழுவதும் பரவியிருந்தது. அந்த ஒரு மதம் இருந்ததால் தான் அதற்கு தனியாக பெயர் வைக்க வேண்டிய அவசியம் இருக்கவில்லை. இதனால் தான் நம் ஆதார நூல்களில் இந்து மதத்துக்கு பெயரே இல்லை என்பது என் அபிப்பிராயம். மிக மிக பழங்கால புதைப்பொருள் ஆராய்ச்சிகளை பார்த்தால் எல்லா அந்நிய தேசங்களிலும் நமது வேத சமய சம்பந்தமான அம்சங்களை நிறைய பார்க்கிறோம். உதாரணமாக கிறிஸ்து பிறப்பதற்கு சுமார் 1300 வருஷங்களுக்கு முன்னால் எகிப்து தேசத்தில் இரண்டு அரசர்கள் செய்து கொண்ட உடன்படிக்கை சாசனம் பூமிக்கடியிலிருந்து கிடைத்திருக்கிறது. அதில் மித்ரா வருண சாட்சியாக இந்த உடன்படிக்கை செய்யப்படுவதாக சொல்லியிருக்கிறது. மித்ரா வருணர்கள் நமது வேதத்தில் சொல்லப்பட்ட தேவதைகள். மடாஸ்கரில் உள்ள ஊர்களில் 75% சமஸ்கிருத மூலத்திலிருந்து வந்ததாக தெரிகிறது. ராமேசஸ் என்ற ராஜா பெயருக்கும் நம் ராமனுக்கும் சம்பந்தம் இருக்கிறது. பூலோகத்தின் கீழ்ப்பாதியிலும் இத்தகைய அடையாளங்களே உள்ளன. மெக்சிகோவில் நமது நவராத்திரி பண்டிகையின் போது ஒரு உற்சவம் நடக்கிறது. அதற்கு ராம சீதா என்று பெயர். அங்கே பூமியை வெட்டும் இடங்களிலெல்லாம் பிள்ளையார் விக்கிரகம் அகப்படுகிறது. ஸ்பெயின் தேசத்தார் புகுந்து அந்த நாட்டை வசப்படுத்தும் முன் அங்கிருந்த பழங்குடிகள் ஆஸ்டெக்ஸ். இது ஆஸ்திக என்பதன் திரிபே. பெருவில் சரியாக விசு புண்ணிய காலத்தில் சூரியாலயத்தில் பூஜை செய்கிறார்கள். இவர்களுக்கு பெயரே இன்காஸ். இனன் என்பது சூரியனுடைய பெயர். இனகுல திலகன் என்று ராமனை சொல்கிறோமே. ஆஸ்திரேலியா பழங்குடிகள் நிர்வாணமாக ஆடுகிற படங்களை ஒரு புஸ்தகத்தில் பார்த்தேன். ஸ்பென்சர் கில்லன் என்பவர்கள் எழுதிய Native Tribes of Central Australia என்கின்ற புத்தகத்தில் 128, 129 என்ற எண்ணுள்ள படங்கள். அதன் கீழ் சிவா டான்ஸ் என்று பெயர் போட்டிருந்தது. நன்றாக கவனித்து பார்த்தேன். ஆடுகிற ஒவ்வொருவர் நெற்றியிலும் மூன்றாவது கண் வரைந்திருக்கிறது. போர்னியா தீவில் பிரம்ம சிருஷ்டி முதல் யாருமே உள்ளே நுழையாத காடு, விர்ஜின் ஃபாரஸ்ட் என்று ஒரு பெரிய காட்டை சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அதில் உள்ளே புகுந்து ஆராய்ச்சி செய்த போது நம் கிரந்த லிபியில் எழுதியது போல ஒரு சாசனம் அகப்பட்டது. அதில் இன்ன மகாராஜா இன்ன யக்ஞம் செய்தான், இன்ன விடத்தில் யூபஸ்தம்பம் நட்டான், பிராமணர்களுக்கு கற்பக விருட்ச தானம் செய்தான் என்று கண்டிருக்கிறது. இதை Yupa inscription of Mulavarman of Koiti என்கிறார்கள். நம் மதத்தை ரொம்ப பரிகாசம் செய்த இங்கிலீஷ்காரர்கள் தான் இத்தனை விஷயங்களையும் கண்டுபிடித்து சொல்லியிருக்கிறார்கள். இவை எல்லாவற்றையும் விட எனக்கு தோன்றுகின்ற ஒன்று சொல்கிறேன், வேடிக்கையாக இருக்கும். ஸ்காகர்கள் யாகக் குதிரையை தேடி பாதாளத்துக்கு வெட்டி கொண்டே போனார்கள். அப்போது உண்டான கடலே ஸ்காகர் பெயரில் சஹாராமாயிற்று. கடைசியில் கபில மகரிஷியின் ஆசிரமத்துக்கு பக்கத்தில் குதிரையை கண்டார்கள். அவரே குதிரையை அபகரித்ததாக எண்ணி அவரை ஹிம்சித்தார்கள். அவர் திருஷ்டியினாலே அவர்களை பொசுக்கி சாம்பலாக்கி விட்டார். இது ராமாயண கதை. நம் தேசத்துக்கு நேர்கீழே உள்ள அமெரிக்காவை பாதாளம் என்று வைத்துக் கொண்டால் அங்கே இருக்கும் கபிலாரண்யம், மதுரை என்பது மருதை என்கின்ற மாதிரி கபிலாரண்யமாக கலிபோர்னியாவாக இருக்கலாம். இதற்கு பக்கத்தில் குதிரை தீவு ஹார்ஸ் ஐலாண்ட், சாம்பல் தீவு ஆஷ் ஐலாண்ட் இவை உள்ளன. சகரர் சாகரம் பற்றி இன்னொன்றும் தோன்றுகிறது. சஹாரா பாலைவனமும் ஒரு காலத்தில் கடலாக இருந்தது என்கிறார்கள். சஹாரம் தான் சஹாராவாயிற்றோ என்று தோன்றுகிறது. இப்படி உலகம் முழுக்க நம் மத சின்னங்கள் இருப்பதை பார்த்துவிட்டு நம்மவர்களில் சிலர் இங்கே இருந்து அங்கே போனார்கள், அந்த தேசத்தவர்கள் இங்கே வந்தார்கள், பலவித பரிவர்த்தனை ஏற்பட்டது என்று ஆராய்ச்சியாளர்கள் சொல்லுகின்றனர். எனக்கோ எல்லாவிடத்திலும் ஒரே தர்மந்தான் இருந்தது. இந்த சின்னங்கள் அங்கங்கே ஆதியில் இருந்தவர்களால் ஏற்பட்டவை என்றுதான் தோன்றுகிறது. சரித்திர காலம் என்று சொல்லப்படுகிற ஒரு 2000-3000 வருஷத்துக்கு உட்பட்ட சான்றுகள் மற்ற தேசங்களில் கிடைப்பதை பார்த்து இந்தியர்கள் அங்கெல்லாம் சென்று அங்குள்ள பழைய நாகரிகத்தை அகற்றிவிட்டு அல்லது அதற்குள்ளேயே ஊறிப்போகிற மாதிரி இந்து நாகரிகத்தை புகுத்தியிருக்கிறார்கள் என்று ஆராய்ச்சியாளர்கள் சொல்லுகிறார்கள். ஆனால் 4000 வருஷம் அதற்கும் முற்பட்ட காலங்களில் கூட வைதிக சின்னங்கள் பல தேசங்களில் இருக்கின்றன. அதாவது அந்த தேசங்களில் நாகரிக வாழ்வு தோன்றின போதே இந்த வைதிக அம்சங்கள் அங்கே இருந்திருக்கின்றன. இதற்கு பிற்பாடுதான் அந்த தேசத்துக்கு பழங்குடிகள் என்று ஒரு மதமே தோன்றுகிறது. கிரீஸில் இப்படி ஒரு பூர்வீக மதம், பல தெய்வங்களுக்கு பெரிய பெரிய கோவில் கட்டி வழிபடுகிற மதம் உண்டாயிற்று. அதிலும் வைதிக சம்பந்தமான அம்சங்கள் இருக்கின்றன. கிறிஸ்துவுக்கும் முற்பட்ட காலத்தில் அவர் வாழ்ந்த பகுதிகளில் இருந்து செமிட்டிக், ஹீப்ரு மதங்களில் வேத மதத்தில் இருக்கின்ற அம்சங்கள் ஒரு மாதிரி வர்ணாசிரம பிரிவினை உள்பட இருந்திருக்கின்றன.
மெக்சிகோ போன்ற தேசங்களில் பழங்குடிகளுக்கு ஒவ்வொரு மதம் உண்டு. அவர்களும் வேதத்தில் சொல்லியிருக்கிற மாதிரி இயற்கையின் ஒவ்வொரு அம்சத்தில் தெய்வத்தன்மையை பார்த்து அவற்றை ஒவ்வொரு தேவதையாக வழிபட்டிருக்கிறார்கள். இந்த மதங்களில் எல்லாம் ஏகப்பட்ட சடங்குகளும் உண்டு. இப்போது நாகரிகத்தின் உச்ச ஸ்தானத்தில் இருந்த கிரீஸின் மதம் உள்பட இவை எதுவுமே இல்லை. இங்கெல்லாம் அநேகமாக கிறிஸ்துவ மதமே இருந்திருக்கிறது. ஜப்பான் வரை மத்திய ஆசிய, கிழக்காசிய நாடுகளில் பௌத்தம் பரவியிருக்கிறது. சில இடங்களில் இஸ்லாம் இருக்கிறது. தென் ஆப்பிரிக்கா வனாந்தரம் மாதிரியான பகுதிகளில் மட்டும் அந்தந்த தேசத்து ஆதி மதம் என்று ஆராய்ச்சியாளர்கள் சொல்லுகிற மதங்கள் காட்டு குடிகளிடையில் மட்டும் இருக்கிறது. இப்படிப்பட்ட மிக பூர்வீக மதங்களிலேயே வைதிக அம்சங்கள் நிறைய இருக்கின்றன. இதற்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். அதற்கு முன்னால் ஒரு விஷயம். தத்துவங்களை விளக்குகிற போது கதாரூபம், கதை உருவம் கொடுப்பதுண்டு. இப்போதுதான் அவை சுலபமாக பாமர ஜனங்களுக்கு புரியும். தத்துவம் அப்படியே பொது ஜனங்களிடம் ஏறாது. ஒன்று, கதாரூபம் தர வேண்டும், அல்லது ஒரு சடங்காக அதை ஆக்கி காரியத்தில் செய்யும்படியாக பண்ண வேண்டும். இந்த மாதிரி சமய கர்மானுஷ்டங்களை செய்யும் போதே அவற்றின் உள்ளே சிம்பாலிக்காக இருக்கிற தத்துவங்கள் புரியும். சடங்குகள் எல்லாமே ரூபம் தான். உள் பொருளை புரிந்து கொண்டாலே போதும், சடங்கே வேண்டாம் என்று சொல்கிறவர்களோடு நானும் சேர்ந்து கொண்டு இதை சொல்லவில்லை. தனிப்பட சடங்கு என்று வைத்து கொண்டாலே அதற்கு சக்தி உண்டுதான். இம்மாதிரியான புராண கதைகள் தத்துவ விளக்கம் மட்டுமேதான். அவற்றையே நிஜம் என்று நம்பக்கூடாது என்றும் நான் சொல்ல வரவில்லை. வாஸ்தவத்திலேயே நடந்த உத்தமமான சரித்தங்கள் தான் அவை. அதே சமயத்தில் தானாகவே தத்துவங்களையும் நமக்கு காட்டிக் கொடுக்கின்றன. அதே போல் காரியமாக செய்கிற போதே நமக்கு ஒரு பலனை தந்து பிறகு எந்த பலனும் கோராத சித்த சக்தியை தந்து சிரேசத்தை தருகிற சடங்குகளுக்குள் தத்வார்த்தங்களும் இருக்கின்றன. ஆனால் நாள்பட்ட வழக்கத்தில் இப்படிப்பட்ட கதைகள் அல்லது சடங்குகள் அவற்றின் உள்ளுறை பொருளாக இருக்கப்பட்ட தத்துவங்களிலிருந்து விலகி விடக்கூடும், அல்லது அதை மறந்தே போகக்கூடும். வெளி தேசங்களில் எத்தனையோ ஆயிரம் வருஷங்கள் மூலமான வேத மதத்தோடு சம்பந்தமே இல்லாமல் புதிய மதங்கள் வளர்ந்த போது இப்படித்தான் வைதிக தத்துவங்கள் உருவமாகின்றன. நான் சொல்ல வந்த உதாரணத்துக்கு வருகிறேன். ஹீபரு மதங்களில் ஆதாம் ஏவாள் கதை என்று கேட்டிருப்பீர்கள். அறிவு மரம் என்று ஒன்று இருந்தது. அதன் பழத்தை புசிக்க கூடாது என்பது ஈஸ்வர ஆக்ஞை. ஆதம் அப்படியே சாப்பிடாமல் இருந்தாள். ஆனால் ஈவ் அதை எடுத்து சாப்பிட்டாள். அதன் பிறகு வாழ்வோ தாழ்வோ அவளுக்கு என்ன சம்பவிக்கிறதோ அதுவே தனக்கும் சம்பவிக்கட்டும் என்று ஆதமும் அந்த பழத்தை சாப்பிட்டான் என்பது பைபிள் பழைய ஏற்பாட்டின் முதல் கதை. நம் உபநிஷத தத்துவங்களில் ஒன்றுதான் இப்படி கதாரூபமாகிறது. அப்படி ஆகும்போது காலம், தேசம் இவற்றின் மாறுபாட்டால் குளறுபடியும் உண்டாகியிருக்கிறது. மூல தத்துவமே மறைந்து போகிறாற் போல. உபநிஷத்தில் என்ன சொல்லியிருக்கிறது? பிப்பல மரத்தில் இரண்டு பட்சிகள் இருக்கின்றன. ஒரு பிப்பலத்தை சாப்பிடுகிறது, இன்னொன்று சாப்பிடாமல் மற்றதை பார்த்து கொண்டே இருக்கிறது என்று உபனிஷத்து சொல்கிறது. சரீரம்தான் அந்த விருட்சம். அதில் ஜீவாத்மாவாக ஒருத்தன் தன்னை நினைத்து கொண்டு விஷயானுபவங்கள் என்ற பழத்தை தின்று கொண்டிருக்கிறான். இவன் ஒரு பட்சி. இந்த சரீரத்திலேயே பரமாத்மா இன்னொரு பட்சியாக இருக்கின்றான். அவன்தான் ஜீவனை ஆட வைக்கின்றான். ஆனாலும் அவன் ஆடுவதில்லை. சர்வ சாட்சியாக அவன் ஜீவனின் காரியங்களை பார்த்து கொண்டு மாத்திரம் இருக்கிறான். இந்த ஜீவனுக்கு அவனே ஆதாரமானாலும் அவன் விஷயங்களை அனுபவிப்பதோ பழத்தை சாப்பிடுவதோ அதற்கான கர்ம பலனை அனுபவிப்பதோ இல்லை. இத உபனிஷதம் பழம் அதை சாப்பிட்ட பட்சி சாப்பிடாத பட்சி என்று கவித்வத்தோடு சொல்கிறது. சாப்பிடுபவன் ஜீவன், சாப்பிடாதவன் பரம்பொருள், தன்னை ஆத்மாவாக உணர்ந்திருக்கின்றவன். இந்த ஜீவன் தான் ஹீப்ரு மதங்களில் ஈவாகியிருக்கிறான். ஜி என்பது ஈ ஆவது ஒரு வியாகரண விதி. ஐ வரிசை சப்தங்கள் யா வரிசையாக மாறிவிடுவது சகஜம். இப்படித்தான் யமுனா ஜமுனாவாயிற்று. யோகிதிரிகர் என்பது ஜோகிந்தா என்றாயிற்று. ஜீவ என்பது ஈவ் என்றாயிற்று. ஆத்மா என்பது ஆதம் ஆக மாறிவிட்டது. பிப்பலம் என்பது ஆப்பிள் என்றாயிற்று. அறிவு விருட்சம் என்பது நம் போதி விருட்சம்தான். போதம் என்றால் ஞானம். புத்தருக்கு போதி விருட்சத்தின் கீழ்தான் ஞானம் உண்டாயிற்று என்பது எல்லோருக்கும் தெரிந்ததுதானே. ஆனால் அவருக்கும் முந்திய அரச மரத்துக்கு போதி விருட்சம் என்று பெயர் இருந்தது. உபனிஷதமானது தூர தேசம் ஒன்றில் எத்தனையோ காலத்துக்கு பிற்பாடு மாறி மாறி புது ரூபம் எடுக்கின்ற போது மூல தாத்பரியம் மாறி போயிற்று. ஒருபோதும் விஷானுபோகத்துக்கு ஆளாக முடியாத ஆத்மாவும் பழத்தை சாப்பிட்டதாக பைபிள் கதை திசை திருப்பி விடுகிறது. விஷய சுகம் எல்லாம் அடிபட்டு அடிபட்டு போகிற அறிவை நம்முடைய போதி விருட்சம் குறிப்பிடுகிறது என்றால் அவர்களே விஷய சுகத்தை பழுக்கின்ற லௌகீக அறிவையே ட்ரீ ஆஃப் நாலேஜ் என்று சொல்லிவிட்டார்கள். ஆனாலும் நம் வேத மதம் ஆதியில் அங்கே இருந்திருக்கிறது என்பதற்கு இதனிலிருந்து அத்தாட்சி கிடைக்கிறதோ இல்லையோ? இன்னொரு உதாரணம் சொன்னால்தான் மூலத்தில் இருப்பது வெளி தேசத்தில் வேறு காலத்தில் ரொம்பவும் மாறி போகும். மாறினாலும் கூட மூலத்தை காட்டி கொடுக்கும் என்பதில் உங்களுக்கு நம்பிக்கை வரும். நம்முடைய திருப்பாவை திருவெம்பாவை பாடல்கள் வேதம் மாதிரி அத்தனை மானவை அல்ல. ஒரு 1100 வருஷங்களுக்கு அவற்றை ஆராய்ச்சியாளர்கள் கொண்டு வந்து விடுகிறார்கள். அப்படியானாலும் வேத இதிகாச காலங்களுக்கு மிகவும் பிற்பட்டு தோன்றியவர்கள்தான் இந்த இரு பாவைகளை செய்த மாணிக்கவாசகரும் ஆண்டாளும். இவர்கள் காலத்துக்கு அப்புறம் கடல் கடந்து இந்து சாம்ராஜ்யங்கள் உண்டாயின. தமிழ்நாட்டில் சோழ ராஜாக்கள் கூட அம்மாதிரி தேசாந்திரங்களில் சாம்ராஜ்யத்தை விஸ்தரிக்கிறார்கள். ஆனால் இந்த படை எடுப்பவை விட முக்கியமான நம் கடல் வாணிபம் பெருகினதையே சொல்ல வேண்டும். வியாபார ரீதியில் நம் அந்நிய தொடர்பு மிகவும் விருத்தியாயிற்று. இந்த வியாபாரிகளை பார்த்தே பல தேசங்களில் இந்து நாகரிகத்தில் ஆக்கர்ஷிக்கப்பட்டு நம் மத அம்சங்களை தாங்களும் எடுத்துக் கொண்டார்கள். தூர கிழக்கு என்று சொல்கிற நாடுகளை இவற்றில் முக்கியமாக சொல்ல வேண்டும். பாலி மாதிரி தேசங்கள் முழுக்க இந்துவாயின. கம்போடியா, இப்போது தாய்லாந்து என்கிற சாயம் இந்தோ சைனா முழுவதும் பரவி மணிலா இருக்கிற பிலிப்பைன்ஸ் எல்லாம் கூட இந்து கலாச்சாரத்துக்குள் வந்தன. அதை ஸ்ரீ விஜய சாம்ராஜ்யம் என்பார்கள். ஆக ரொம்பவும் ஆதியில் எங்கேயும் வேத மதமே இருந்தது ஒரு நிலை. அப்புறம் ஆங்காங்கே புது மதங்கள் ஏற்பட்டது ஒரு நிலை. பிறகு இந்த மதங்கள் எல்லாம் மங்கிப் போகிற மாதிரி கிறிஸ்துவம், இஸ்லாம், பௌத்தம் இவை மட்டுமே அங்கெல்லாம் பரவிய நிலை. இதுக்கப்புறம் சரித்திரத்தில் நன்றாக உறுதிப்பட்டு விட்ட காலத்தில் மறுபடி இப்போது நான் சொன்ன மாதிரி இந்து நாகரிக செல்வாக்கானது பல தேசங்களில், குறிப்பாக கீழ்திசை நாடுகளில் ஜீவ கலையுடன் ஏற்பட்டது ஒரு நிலை. இந்த கட்டத்தில் தான் அங்கோவாட், பேராபுதூர், ரம்பானன் மாதிரி பெரிய பெரிய தமிழ்நாட்டு கோயில்கள் அங்கே எழும்பின. இந்த கட்டத்தில் தான் நம்முடைய திருப்பாவையும் திருவெம்பாவையும் கூட ஷியாமுவுக்கும், இப்போது தாய்லாந்து என்கிறார்கள், சென்றிருக்கின்றன. இதற்கு சான்றாக இப்போதும் அங்கே வருஷா வருஷம் இங்கே நாம் இந்த பாவைகளை பாராயணம் பண்ணுகின்ற அதே மார்கழி மாதத்தில் ஒரு பெரிய உற்சவம் நடக்கிறது. இரண்டு பாவைகளும் சைவத்தையும் வைஷ்ணவத்தையும் சேர்த்து வைக்கிற மாதிரி இந்த உற்சவத்தில் பெருமானுக்குரிய டோலோஸ்தவத்தை ஊஞ்சலில் வைத்து ஆட்டுவதை சிவபெருமான் வேஷத்தை போட்டுக் கொள்கின்ற ஒருத்தனுக்கு சாயம் தேசத்தில் என்கிறார்கள். சரி, அவர்களுக்கு பாவை நூல்களை பற்றி ஏதாவது தெரியுமா என்று கேட்டால் அடியோடு ஒன்றும் தெரியாது. அப்படியானால் அந்த உற்சவம் மார்கழியில் நடக்கிறது என்பது ஒன்றுக்காக அந்த பாவைகளோடு சேர்த்து பேசுவதற்கு ஆதாரம் இல்லை என்று தோன்றலாம். பின் நான் ஏன் இப்படி சொல்கிறேன் என்றால், அவர்கள் இந்த உற்சவத்துக்கு பெயரே டியாம்பவல் திருப்பாவை என்கிறார்கள். இப்பொழுது பைபிள் படிப்பவர்களுக்கு உபநிஷ சமாசாரமே தெரியாவிட்டாலும் அதிலிருந்து வந்த கதை மாத்திரம் அவர்களிடம் இருக்கிற மாதிரி தாய்லாந்துக்காரர்களுக்கும் இப்போது திருப்பாவை திருவெம்பாவை பாராயணம் அடியோடு விட்டுப் போய் விட்டது என்றாலும் அவர்கள் இதே தனுர் மாசத்தில் சிவவேஷம் போட்டு கொண்டவனுக்காக நடத்துகின்ற டோலோஸ்தவத்துக்கு திருவெம்பாவை திரிபாவை என்று பெயர் மட்டுமே இருக்கிறது. சரித்திர காலத்துக்குள் இப்படிப்பட்ட மாறுபாடுகள் உண்டானால் 3000 4000 வருஷங்களுக்கு முற்பட்ட சமாசாரங்கள் வெளிநாடுகளில் எத்தனையோ திரிந்தும் மாறியும்தானே இருக்கும். இத்தனை மாறினாலும் எல்லாவற்றிலும் வேத சம்பிரதாயத்தின் அடையாளங்கள் இதோ இருக்கிறோம் என்று தலை நீட்டுகின்றன. சரித்திர காலத்துக்கு முற்பட்டவர்கள் என்று வைக்கப்பட்ட பழங்குடிகளின் மதங்களில் கூட நம் சமய சின்னங்கள் இருக்கின்றன என்றால் என்ன அர்த்தம்? அத்தனை காலத்துக்கு முந்தி நாகரிக வாழ்க்கையை உருவாகாத தூர தூர தேசங்களுக்கு இந்தியாவிலிருந்து படையெடுத்தோ வியாபாரத்துக்காகவோ போய் நம் நாகரிகத்தை பரப்பினார்கள் என்றால் அது பொருத்தமாகவே இல்லையே. அதனால்தான் இங்கிருந்து கொண்டு போய் அங்கே புகுத்தவில்லை. ஆதியில் லோகம் முழுக்கவே வேத மதம்தான் இருந்திருக்க வேண்டும் என்று எனக்கு தோன்றுகிறது. அப்புறம் அவை திரிந்து திரிந்து இப்போது அந்தந்த தேசத்துக்கு ஒரிஜினல் மதங்களாக நினைக்கப்படுபவையாக ஆகி பிற்பாடு அங்கும் சரித்திர காலத்துக்கு உட்பட்ட கிறிஸ்துவம், பௌத்தம், இஸ்லாம் ஆகியன பரவி இருக்க வேண்டும். ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர, காஞ்சி சங்கர, காமகோடி சங்கர.